ஓடிடிகளை நெறிமுறைப்படுத்த உச்சநீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கொடூரமான ஆபாசமான காட்சிகளை அப்படியே ஓடிடி தளங்கள் வெளியிடுவதாக நடைபெற்ற வழக்கில் உச்சநீதிமன்றம் தற்பொழுது ஓடிடிகளை நெறிமுறைப்படுத்த உச்சநீதிமன்றம் தற்பொழுது ஆணை பிறப்பித்திருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
ஓடிடி தளங்களில் தொடர்ச்சியாக பல்வேறு திரைப்படங்கள், பல்வேறு வெப் சீரிஸ்கள் வந்து வெளியாகிட்டு வரக்கூடிய நிலையில அதுல சில கட்டுப்பாடுகள் விதிக்க வேண்டும் என்று ஒரு மிக முக்கியமான வழக்கானது உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதில் நீதிபதிகள் BR Gavai மற்றும் AG மஷி ஆகியோர் அடங்கிய அமர்வில் வந்து இந்த வழக்கானது தொடர்ச்சியாக விசாரிக்கப்பட்டு வந்த நிலையில இந்த ஓடிடி தளங்களில் ஆபாசமான காட்சிகள் வந்து அதிகம் வந்து இருப்பதாகவும் அதற்கு கட்டுப்பாடுகள் விதிக்க வேண்டும் உள்ளிட்ட பல விஷயங்களை வலியுறுத்தி அந்த ஒரு மிக முக்கியமான வழக்கானது வந்து தாக்கல் செய்யப்பட்டிருந்துச்சு. அதுல வந்து பல்வேறு ஓடிடி தளங்களை குறிப்பிட்டு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இது தொடர்பான விஷயங்களை வந்து தடுக்கக்கூடிய விதமாக ஒரு மிக முக்கியமான ஒரு உத்தரவை வந்து உச்சநீதிமன்றம் வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இந்த பிரச்சனைகள் வந்து இந்த சமூகத்திலிருந்து ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருப்பதாகவும் ஓடிடி தளங்களை வந்து பலரும் வந்து பயன்படுத்தி வரக்கூடிய நிலையில இதற்கு ஒரு மிக முக்கியமான கட்டுப்பாடை விதிக்க வேண்டும் என்பதுதான் வந்து ஒரு மிக முக்கியமான கோரிக்கையா இருந்துருந்துச்சு. இந்த நிலையில இந்த வழக்கின் விசாரணையினுடைய முடிவுல குறிப்பிட்டு இந்த ஓடிடி தளங்கள் வந்து இது தொடர்பாக ஒரு மிக முக்கியமான பதிலை வந்து அளிக்க வேண்டும் என்றும் ஒரு மிக முக்கியமான அந்த ஆணையானது தற்போது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.